ஒரு நிமிஷம் அண்ணா, மறைக்காம நின்னுங்க சார்.
போட்டு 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 போட்டுலாம்.
எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துங்க.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளருக்கு கேட்குதா? ஸோ முதல்ல the investigation திரைப்பட குழு சார்பாகவும் நான் பத்திரிகையாளர்களை வரவேற்கேன். இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ப்ரோக்ராம் தான். இதை அழகான ஒரு இடத்துக்கு கொண்டு போவீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில் இவங்க இந்த தளத்தை உருவாக்கியிருக்காங்க. செய்வீங்கன்னு நம்புகிறோம். நிறைய படங்களில் நான் ஒர்க் பண்ணியிருந்தாலும் நான் செஞ்சிருக்கிற அத்தனை படமே சின்ன பட்ஜெட் படம் தான். ஸோ ஒவ்வொரு படத்துடைய கஷ்டம் வலி என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு கதாநாயகனாக நிறைய பேருக்கு தெரியும், தயாரிப்பாளராக தெரியும். ஆனால் இவர் ஒரு மருத்துவர், மருத்துவ சேவையில் ரொம்ப காலம் பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. நிறைய ஏழை மக்களுக்கு ஒரு கண்ணுக்கு தெரியாமல் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதுதான் உண்மை. இவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். ஸோ இந்த படத்தில் the investigation இன்றைய சூழ்நிலையில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு உலக மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இன்னைக்கு இருக்கிற டெய்லி டெய்லி ஒரு நிகழ்வுகள், பாலியல் வன்கொடுமை, பெண் கடத்தல், குழந்தை கடத்தல், இந்த பிரச்சனை தான் இன்னைக்கு மீடியாவுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. இன்னைக்கு டெய்லி அனுபவிச்சுட்டு இருக்கிறது பேப்பரை பார்த்தா, மீடியாவை பார்த்தா அதுதான். ஸோ அது சம்பந்தமான ஒரு திரைப்படமாக தான் இது இருக்குது. இது வெளி உலகத்துக்கு வரணும். இதை கொண்டு போக வேண்டிய விஷயம் உங்ககிட்ட தான் இருக்குது. ஒவ்வொருத்தருடைய இந்த கேமராவுக்கு பின்னாடி இருக்கிற கேமராமேன், நிருபர், பத்திரிகையாளர் உங்கள் கையில் தான் இருக்குது. கொண்டு போவீங்கன்னு நம்புகிறோம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய டெக்னீஷியன்ஸ், நம்மளுடைய ஃபைட் மாஸ்டர், அவருடைய பெரிய முயற்சி. இந்த படத்துடைய அந்த ட்ரெய்லர் பார்த்தேன், ரொம்ப அசந்துட்டேன். ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நான் அனுபவிச்சு பண்ண மாதிரி இருந்தது. ஸோ ஒரு இயக்குனராக சார் இருந்தாலும் நான் ஒரு இயக்குனராக அதை ஒரு ஃபீல் பண்ணேன். ஸோ இப்போ தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ அதனுடைய வழி என்னென்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு இயக்குனருடைய வழி என்னென்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதை எப்படி இவர் அனுபவிச்சிருப்பாருன்றதை அதை புரிஞ்சேன். அதை அழகாக வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப இது ஒரு டீம் ஒர்க். ஸோ இந்த டீம் ஒர்க்கில் முக்கியமாக இன்னொருத்தரை நான் பாராட்டியே ஆகணும் அப்படின்னா கேமராமேன் தம்பி தானே. ஸோ ஒவ்வொரு ஷாட்டும் ரொம்ப அருமையாக எடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். பெரிய லெவலுக்கு வரணும் நீங்கள். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தம்பி எடிட்டர் கணேஷ்குமார், தம்பியை பற்றி சொல்லணும்னா நிறைய படம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான படங்களுக்கு மேல் இவர் பணி செஞ்சிருக்காரு. என்னுடைய எல்லா படங்களுக்குமே, நான் வெளியே கொண்டு வந்த எல்லா படங்களுக்குமே, எடுத்துக்கிட்டு இருக்க எல்லா படங்களுக்குமே கணேஷ்குமார் தான் எடிட்டர். அஜித்குமார் படத்துக்கே இவர் எடிட்டர் தான். ஆனால் வெளியே உலகத்துக்கு தெரியாது. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு கோ டைரக்டர். ஸோ நல்லா அருமையாக பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு சீக்வன்ஸையும் ரசித்து பண்ணியிருக்காரு. ஸோ அதுதான் நான் சொல்லணும். கணேஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் தம்பி மகேஷ், உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒவ்வொரு சீக்வன்ஸையும் பார்த்தீங்கன்னா தோண்டு போகிற நேரத்துலலாம் தம்பியை பற்றி சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா ஊக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அண்ணே இந்த படம் அப்படியே நின்றக்கூடாதுண்ணே, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போட்டிருக்கோம், கொஞ்சம் வெளியில் கொண்டு வாங்க, ஏதாவது பண்ணுங்க, ஏன் அனுபவத்தில். அதே மாதிரி சார் பேசும்போதும் கண்டிப்பாக சொல்லுவாருன்னு நம்புகிறோம். ஆமாம், இவருக்கு பின்னாடி ஒரு துருவம் இருக்குன்னா ஃபேமிலிக்கு அப்பாற்பட்டு திரைப்படத்துறையை சார்ந்த கணேஷ். இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்க கணேஷை பற்றி நம்மளை தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இம்ப்ரெஸ், ஆனால் வெளியில் வந்தால் தானே நம்ம நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கெலாம் ஒரு பிரயோஜனம் இருக்கும், ஏதாவது செய்யுங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு ஒரு இம்ப்ரெஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பொறுத்த வரைக்கும் கணேஷ் கட்டாய் என்னுடைய சின்ன வயசு, என் பையன் வயசாக இருந்தாலும் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேக் போனாக இருக்கிறவன், ஒரு அருமையான பையன். ஸோ இவனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதேமாதிரி இந்த ப்ரோக்ராம் பற்றி திடுதிப்புன்னு சொன்னாங்க. சொன்னோன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வெளியூரில் இருந்தேன் கொஞ்ச நாள், அரசியலே வேணாம், சினிமா வேண்டாம், எதுவும் வேணாம்னு கொஞ்ச நாளாக ஒதுங்கியிருக்கேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து தம்பிக்காகவும் யார் இதில் இருக்காங்க அப்படின்னோன்னா டாக்டரை பற்றி சொன்னாங்க, மாஸ்டரை பற்றி சொன்னாங்க, எல்லாரையும் பற்றி சொன்னோன்னா சரி ஓகே. அதே மாதிரி மகாவை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. மகா ஆல்ரெடி என் படத்தில் ஏற்கனவே நான் எடுத்துக்கிட்டு இருக்க படத்தில் நடித்த பொண்ணு தான், மகாவும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னோன்னா எல்லாம் பழக்கப்பட்ட மூஞ்சி. ஸோ ஹென்றி பத்திரிகையாளர், நான் பத்திரிகையாளராக தான் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா ஹென்றி நடிச்சிருக்கான், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எந்த ஒரு அரசியல் ஒரு களத்துக்கு நான் போனாலும் பார்த்தீங்கன்னா உங்களை கேமராமேனோட ஒரு நிருபர் நின்னாலே இனி அறியாமல் ஒரு சந்தோஷம் வரும். என் இனமடா, என்னுடைய அண்ணன் மாதிரி, என்னுடைய தம்பி மாதிரி, என்னுடைய சொந்தம் அந்த கேமரா. ஏன்னா நான் என்ன பெயின்ல இருக்கோ அதே மாதிரி அதே குடும்பத்துடைய பெயின் நீங்கள் எல்லாரும் இருப்பீங்க, எனக்கு தெரியும். இந்த வழியை வெளியில உலகத்துக்கு ஒரு பாசிட்டிவாக கொண்டு போகிறது ஒவ்வொரு நிருபரும் தான். ஸோ உங்களை அந்த இடத்துல பார்க்கும்போது என்னையும் அறியாமல் ஒரு சந்தோஷம். ஸோ இந்த இடத்துல நான் திரும்ப திரும்ப நான் thanks சொல்லணும். இந்த கொரோனா பீரியட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேரை நான் நேரடியாக நேரடியாக டெய்லி டெய்லியும் பார்த்த ஒரு ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் உங்களை தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார், இப்போ இறந்துட்டார். அவருடைய வளர்ப்பு மகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கொல்லி வச்சதே நான் தான். ஸோ அவர் கூட இருக்கும்போது நான் எங்கே பார்த்தாலும் போகக்கூடாத இடத்துக்கெல்லாம் நான் போகும்போதெல்லாம் நான் ஒருத்தரை தான் பார்ப்பேன். ஒரு டீமை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது XYZ யாராக வேணா இருக்கட்டும். போலீஸ்காரங்களுக்கு அடுத்தது நிருபர்கள் தான். அந்த இடத்துல எதை பற்றியுமே கவலைப்படாமல் போராடின ஒரு ஆள் நீங்கள் தான். ஸோ அதனால் திரும்ப நான் சொல்கிறேன், இந்த படத்தை பற்றி வெளி உலகத்துக்கு அவசியம் கொண்டு வாங்க. இந்த படம் இன்னைக்கு ப்ரோக்ராம் அப்படின்னு சொன்னோடனே காலையில் தான் என்னுடைய அண்ணன் சினிமா தயாரிப்பாளர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 400 படங்களுக்கு மேல் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தவர் அண்ணன் அசோக் லோடா அவர்கள். ஸோ உருவத்தில் பார்த்தீங்கன்னா பிரபுவோட அண்ணன் ராம்குமார் மாதிரி இருப்பார். என்னுடைய இனம் பிரியாத தோழர், என் கூட பிறக்காத அண்ணன், எப்படி வேணால் சொல்லலாம். இப்போ தம்பிக்கு என்ன சொன்னோனோ அதே மாதிரி தான் அண்ணனுக்கும் சொல்லுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, துவண்டு போகிற நேரத்துல எல்லாம் ஊக்கம் கொடுக்குறவர் அசோக் லோடா. எனக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு சினிமா துறையில் வெளி உலகத்துக்கு வெளித்திரைக்கு வராத ஒரு மனுஷன் அசோக் லோடா. இந்த படம் வெளியிலே வராது அப்படின்னு சொல்ற ஒவ்வொரு சமயத்திலையும் கிட்டத்தட்ட 400 படங்களுக்கு மேல் வெளிக்கொண்டு வந்தவர். உண்மை அது. இன்னைக்கு அசோக் லோடா இல்லைன்னா பாதி சினிமா துறை இல்லை, உண்மை அதுதான். நல்லவருக்கு நல்லவர். அதுக்கப்புறம் அவரை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த கஜா புயல் வர்தா புயல் சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியட்லையும் தேடி தேடி போய் அந்த மக்களுக்கு உதவி செஞ்சு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு சின்ன விஷயம் செஞ்சுட்டு அது பெருசாக யூடியூப்லேயும் சினிமாவிலையும் பேப்பர்லையும் விளம்பரம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த கையில் கொடுக்குறது இந்த கைக்கு தெரியாது. அந்த மாதிரி கஜா புயல் சமயத்துலையும் சரி, கொரோனா பீரியட்லையும் சரி, நம்ம ஏதாவது செய்யணும்னே அப்படின்னு ஒரு சின்ன வார்த்தை, அது நானாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், நீங்கள் உங்களில் ஒருத்தராக இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் அப்படி அவர்கிட்ட காதில் கொண்டு போனீங்கனாலே பார்க்கலாம்ப்பா அப்படிதான் சொல்லுவார். அடுத்த ரெண்டாவது நாள், அடுத்த ரெண்டாவது வாரம், மொதல் வாரம் உங்களுக்கு மெசேஜ் வரும், இங்கே ப்ரோக்ராம் இருக்கு நீ வா. எதிர்பார்க்காத விஷயம். கொரோனா டைம்லலாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சென்னை, செங்கல்பட்டு, தாம்பரம், காஞ்சிபுரம், திண்டிவனம், செய்யார் முத கொண்டு இருக்கிற அத்தனை அரசு மருத்துவமனைக்கும் தேடி தேடி போய் லாரி லாரியா இந்த பெண்களுக்கு நைட்டி எல்லாம், நைட்டி சேரீ. ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ஸாக தான் நம்ம மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு ட்ரெஸ் மாற்றி மாற்றி போட்டுப்போம். ஆனால் லேடிஸுங்களுக்கு பாவம் ரொம்ப கஷ்டம், எல்லா கடையும் க்ளோஸ், போட்ட துணியை எத்தனை வாட்டி போடுறது. அந்த மாதிரி இவர் தேடி தேடி போய் அந்த முக்கியமாக ஃபோக்கஸ் அந்த அரசு மருத்துவமனை பணி செஞ்சுக்கிட்டு இருக்க ஒர்க்கர்ஸ், டாக்டர் முதற்கொண்டு பேஷண்ட் முதற்கொண்டு தேடி தேடி கொரோனா பற்றியெல்லாம் கவலையப்படலை. அவராக போய் வாலண்டரியாக போய் யாரோ ஏதேதோ கொடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட 10-15,000க்கு மேலே உள்ள துணிமணிகள், அது எத்தனை லட்சம் இருக்கும், காசு வேற. அந்த சமயம் எப்படி போய் குடோனை திறந்து எடுத்துட்டு வந்தாருன்னே தெரியல.
மறுபடியும் படத்துக்கு வருவோம். இப்போ
இல்லை, நம்ம அதை சொல்லிடலாம், அதை சொல்லிடுறோம்.
இல்லை ஒரு பேர் சொல்லுங்க.
அவரை பத்தி தெரிஞ்சாதாங்க நீங்க அடுத்த விஷயத்துக்கு போக முடியும்.
ஓகேங்களா? சீமான் பேசும்போது உட்காந்து கேட்குறீங்கல்ல, ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுங்க, தெரிஞ்சாதான் தெரியும். அவ்வளோ பெரிய பிஸி ஷெடியூல்ல ஒருத்தர் இருக்காரு.
சரிங்க சார், ஓகே. அவர்
படத்துக்கு வரணும்.
அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு கூப்பிடுறோம், எதையுமே யோசிக்கல, நான் வரேன். ஸோ அந்த இடத்துல நான் அண்ணனுக்கு ரொம்ப நன்றியை சொல்ல வரேன். ஸோ இது எல்லாம் எதுக்காக உங்களுக்கு அவரை பற்றி நான் சொல்கிறோம், இவரை பற்றி நம்ம சொல்கிறோம்னா, இவங்கெல்லாம் வெளி உலகத்துக்கு அதிகம் தெரியாத ஒரு மனிதர்கள். ஓகேங்களா?
இல்ல, பல சினிமாக்களை நீங்க பார்த்ததா சொல்றீங்க. படம் நிறைய ஒரு சிக்ஸ் பேக் வச்சிருக்கணும், ஒரு யங்கா இருக்கணும்.
ஜி கேள்வி பதில் அப்புறம் போலாம். இப்போ சார் சீஃப் கெஸ்ட் பேசுவாங்க, சார் டைம் இருக்கு.
ஆமாமா ஆமாமா பேசி முடிச்சு. இல்ல, நான் கேட்டுக்கிறேன்.
கேள்வி பதில் அப்புறம் போலாம், தனியாக போகலாம்.
கேளுங்க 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 மணிகண்டன், ஒரு நிமிஷம் கேளுங்க.
அவர்கிட்ட இவ்வளவு கேள்வி அப்ப சொல்லிக்கலாம். இல்ல, படம் நிறைய ஒரு சிக்ஸ் பேக் வச்சுக்கணும், யங்கா இருக்கணும், ஒரு தோற்றமா இருக்கணும் எதிர்பார்ப்பாங்க. அதுக்கும் இந்த படத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க.
அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் களங்களை தாண்டி தான் அழகு. அழகுன்னா நீங்க எதுன்னு நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க? சிக்ஸ் பேக் வச்சிருக்கிறது தான் அழகா? தனுஷ்னா சிக்ஸ் பேக்கா வச்சுக்கிட்டு சினிமாவுக்கு துறைக்கு வந்தாரு சொல்லுங்க. அழகுன்னா நீங்க எதை பார்த்து அழகுன்றீங்க சொல்லுங்க? இதே தாடி வச்சுக்கிட்டு தான் எல்லா படத்துலையும் நடிச்சிருக்கேன். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அழகுக்கு அப்பாற்பட்டதே ஒரு படத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றது யாருன்னா, ஒரு அழகான இயக்குனர் கிட்ட இருக்கு, ஒரு அழகான வசனகர்த்தா கிட்ட இருக்கு, தயாரிப்பாளர் கிட்ட இருக்கு, அந்த படத்தோடைய பிஆர்ஓ கிட்ட இருக்கு. நீங்க எல்லாம் ஒருங்கிணைச்சு பண்ணாதான் அது ஒரு திரைப்படம், இல்லைன்னா அது படம் கிடையாது. எப்படி வரும்? சிக்ஸ் பேக் வச்சாதானா? இந்த படத்துடைய ட்ரெய்லர் பாருங்க, இவருடைய ஹார்ட் ஒர்க் தெரியும். ஓகேவா? ஓகே, ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்க எல்லாரையும் பார்க்குறேன். பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. இது ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போங்க. இது ஒரு சிறு படம் தான், இது ஒரு பெரிய ஒரு காவியமாக கொண்டு வரது உங்கள் கையில தான் இருக்கு. திரைப்படத்தில் பணிபுரிந்த அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி. முக்கியமாக சாருடைய குடும்பத்தார் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். சார் இன்னும் மென்மேலும் வளரணும், நிறைய வாய்ப்பு கொடுங்க சார் எல்லாருக்கும். நன்றி, வணக்கம்.
தமிழ் சினிமாவை வேறு ஒரு தளத்திற்கும் தமிழ் சினிமாவை வேறு ஒரு களத்திற்கும் எடுத்து சென்று கொண்டிருக்கின்ற, இனிமேல் எடுத்து செல்வோம் என்கின்ற முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய பத்திரிகையாளர் நண்பர்களே, இணையதள நண்பர்களே, யூடியூபர்ஸ் நண்பர்களே மற்றும் என்னென்ன பெயர் இருக்கிறதோ அத்தனை ஊடகத்திலும் வேலை பார்க்கின்ற அத்துணை நண்பர்களுக்கும் the investigation படக்குழுவின் சார்பாக வருக வருகவென உங்களை நாங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்று, சாந்த துர்க்கை மூவிஸ் பெருமையுடன் வழங்கும் the investigation என்கின்ற படத்தினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு. படத்தினுடைய தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் திரு மோகன் ஆனந்த் அவர்கள், படத்தினுடைய சினிமாக்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சினிமா தயாரிப்பாளர் மதிப்பிற்குரிய அசோக் லோத்தா அவர்கள், மதிப்பிற்குரிய திரைப்பட இயக்குனர் ஆகாஷ் சுதாகர் அவர்கள், இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் சிற்பி அவர்கள், இந்த படத்தினுடைய படத்தொகுப்பாளர் கணேஷ்குமார் அவர்கள், இந்த படத்தினுடைய சண்டை பயிற்சியாளர் SR Hari Murugan அவர்கள் இந்த படத்திலே ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஏற்று தங்களது சிறப்பான நடிப்பை பங்களிப்பாக நேர்த்தியாக நடித்து தந்திருக்கின்ற நடிகர் நடிகைகள், அதாவது நடிகர் மாரிஸ், அருள், அரவிந்த், ஹென்றி மற்றும் நடிகைகள் கௌசல்யா, மகேஸ்வரி அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார்கள். இந்த படத்தை பற்றியும் இந்த படத்தினுடைய சுவாரஸ்யமான தகவல்களை பற்றியும் ஒரு தயாரிப்பாளர் பணம் போட்டு படத்தை எடுத்து அதிலே அவர் இயக்கி அந்த படத்திலே ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஏற்று நடித்திருக்கிறார்கள். தொழில்நுட்ப கலைஞர் உங்களோடு இருக்கிறோம். இப்பொழுது படத்தை பற்றியும் அதனுடைய தகவல்களை பற்றியும் ஒவ்வொருவராக பேச இப்பொழுது அன்போடு அழைக்கின்றோம். முதலாவதாக செல்வம்.
அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு முதல் வணக்கம் தெரிவிக்கிறேன். என்னோடய பேர் அறிமுகன். இந்த இன்வெஸ்டிகேஷன் படத்தில் ஃபைட் மாஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த படம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமுதாயத்துக்கு தேவையான ஒரு கருத்தை சொல்கிற மாதிரி ஒரு படம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த ஃபைட் எடுக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே ஃபைட்டர்ஸ் வச்சு தான் எடுப்போம். ஆனால் இதில் என்ன சூழல்னால் இதில் பண்ண கேரக்டர் ஆர்டிஸ்ட் இருக்காங்களே, அந்த ஆர்டிஸ்ட்டுங்களே இப்போ மாரி செல்வராஜ் சாராக இருக்கட்டும், தம்பிங்க ஒரு தம்பிங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் வச்சு பண்ணோம். ரொம்ப நல்லா பண்ணாங்க, சிரமப்பட்டு பண்ணாங்க. அரவிந்த், அப்புறம் பேர் தான் கொஞ்சம் மறந்துடுச்சு, ஹென்றி இந்த மாதிரி எல்லாமே நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை தியேட்டரில் பார்த்து மக்கள் பேராதரவு கொடுக்கணும். இந்த மாதிரி சின்ன படங்கள் வந்து வர வர தான் அடுத்த கட்டத்துக்கு சினிமா நகரும் அப்படின்றது என்னோட முழு நம்பிக்கை. நீங்கள் எல்லாம் தியேட்டரில் பார்த்து முழு ஆதரவு தரணும். அதோடு என் கூட ஒர்க் பண்ண கேமராமேன் சாருக்கு நன்றி, எடிட்டர் கணேஷ் சாருக்கும் நன்றி, இயக்குனர் சார் வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் சாருக்கும் நன்றி. நன்றி, thank you, thank you.
அழகான ஒரு நெகட்டிவ் கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. கேமரா ஒர்க்கு ரொம்ப சூப்பர், லொக்கேஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. சார் வந்து ரொம்ப அழகாக அவ்வளோ தன்மையாக எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் எனக்கு ஒரு கதாபாத்திரம் கிடைச்சதுக்கு. இந்த படம் மிகப்பெரிய லெவலில் வந்திருக்கு. எல்லோரும் தேட்டரில் படத்தை பார்த்து வரவேற்கணும், வெற்றி பெற செய்யணும். ரொம்ப சந்தோஷம்.
அடுத்ததாக நடிகை கௌசல்யா அவர்களை ஒரு வார்த்தை போமா, டக்குன்னு போங்க, டக்குன்னு போங்க, டக்குன்னு போங்க. நடிகை கௌசல்யா.
ஆ ஆ வணக்கம். என் பேர் கௌசல்யா. நான் இப்போது நிறையா பண்ணிகிட்ருக்கேன். பட் நான் பண்ண ஃபஸ்ட்டு படம் அப்படின்னா இந்த படம் தான். இதில் எனக்கு ஒரு சின்ன ரோல் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு டைம் அப்படிங்கும் போது எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு. பட் இந்த டீம் கூட நான் ஒர்க் பண்ணும்போது நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸ்டோரி வைஸாகவும் எனக்கு சொல்லிக் கொடுத்த விதமாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. படத்தை எல்லோரும் வந்து தேட்டரில் பாருங்கள். நல்ல படம், நல்ல கதை. Thank you.
இந்த படத்தினுடைய சண்டை பயிற்சியாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் SR Harimurugan அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா மக்களுக்கு ரொம்ப அவசியமான தேவையான ஒரு படம். இதில் நான் ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதில் சான்ஸ் கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப thanks.
வணக்கம். நான் வந்து டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். என்னுடைய நிறுவனம் ஸ்ரீ சாந்தி துர்க்கையம்மன் மூவிஸ். நான் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு மெம்பர்ஷிப்பாக இருக்கேன். இது வந்து எனக்கு மூணாவது படம். ஃபஸ்ட்டு படம் மனைவி இதெல்லாம், அதுவும் ரிலீஸ் பண்ணிட்டேன். அடுத்து டாம் டாம் கல்யாணம், அதுவும் ரிலீஸ் பண்ணிட்டேன். இது வந்து the investigation படம் வந்து ஒரு இதை நான் தான் டைரக்ட் பண்ணேன். ஆனால் கதையை நான் சொல்லி ஐடியா சொல்லி கணேச தான் எனக்கு வந்து உறுதுணையாக இருந்தார். அவர் மூலம் தான் கேமராமேன்லாம் ரெடி பண்ணி இந்த படம் எடுத்திருக்கோம். இதில் வந்து சாங் கிடையாது, எல்லாம் டிடெக்டிவோட தேடுதல் வேட்டை மாதிரி நிறைய பெண்களை கடத்துறது, அது எப்படி கண்டுபிடிக்கிறது இதாங்க சப்ஜெக்ட். இதில் நான் வந்து 2 ரோல் பண்ணியிருக்கேன். மிலிட்ரி ஆஃபீஸராகவும் பண்ணியிருக்கிறேன், தம்பியாகவும் நான் பண்ணியிருக்கேன், டபுள் ரோல் பண்ணியிருக்கிறேன்.
Fight master
அவர் ஃபைட் மாஸ்டர் வந்து Murugan sir வந்து நல்லா நேச்சராகவே நல்லா தொங்க விட்டார்.
Murugan.
2 நாள் ஃபைட் நல்லா இருந்துச்சு. அது உங்க பார்த்தாவே தெரியும் படத்தில்.
Camera.
Cameraman சிற்பி சார் வந்து சிற்பி சாருமே நல்லா ஆங்கிள் ஆங்கிளாக எடுத்து செதுக்கி வச்சுருக்காரு. அதுவும் உங்களுக்கு மூவியில் பார்த்தா தெரியும், ட்ரைலர்லேயும் தெரியும், மூவிலையும் தெரியும்.
அதுக்கப்புறம் மகேஷ் சிஸ்டம் நடிச்சிருக்கேன் சார். மகேஷ் உதவி
மகேஷ் சார் வந்து அவர் தான் வந்து டைலாக் எல்லாத்துக்கும் நல்லா பக்கா மானிட்டர் பார்த்து சொல்லிக் கொடுத்து ஓகே டேக் ஓகே பண்ணுவார்.
நடித்தாங்க. ஹென்றி, அரவிந்த், அருள், அருள்.
ஹென்றி, அரவிந்து, அருள், மாரிஸ் 4 பேர் வந்து இந்த படத்துக்கு பயங்கரமான தீவிரவாதியாக நடிச்சிருக்கிறாங்க. அவங்க பெண்களை எப்படி கிடத்துறாங்கன்னு ஸ்க்ரீனில் பார்த்தா தான் தெரியும்.
அடுத்து.
அடுத்தபடியாக நடிகரும் இயக்குனருமான குணாஜி அவர்கள் பேசுவார். கேமரா ஃபேவர் பண்ணிருந்துங்கம்மா.
அவ்வளோதான். ஓகே, வாங்க.
ஓகே, வாங்க, வந்துருங்க வந்துருங்க.
வாங்கம்மா.
கேமரா கேமரா பாருமா, கேமரா பாருமா. ஓகே சார், வாங்க சார், நடுவில் வாங்க.
கணேஷ் போலாம்.
டயலாக் டெலிவரி, மாடுலேஷன்ஸு, இந்த ஃபைட் சீக்வன்ஸ்க்கு சார் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபைட் மாஸ்டர் சார் வந்து அழகாக அருமையாக அந்த ரோப் கட்டிலாம் ஒர்க்கு எங்ககிட்ட வாங்கியிருக்காரு. என் கூட ஒர்க் பண்ண ஹென்றி, அப்புறம் இன்னொரு 2 A to Z Arun எல்லோரும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா அவங்களும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவர் டயலாக்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக எழுதி கொடுத்துருக்காங்க. கணேஷ் சார் எடிட்டர் அவர் அவ்வளோ சூப்பராக சொல்லிக் கொடுப்பாரு, இந்த மாதிரி சீன்ஸு எனக்கு இப்படி வேணும் அப்படின்ட்டு. நான் சார் கூட ஆக்ட் பண்ணது அவ்வளோ சந்தோஷம். உங்களுக்கு எப்படி சார் இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு.
ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது சார் கூட ஆக்ட் பண்ணுறது. அப்புறம் என் கூட ஒர்க் பண்ண அந்த ஹீரோயின்ஸ் ரெண்டு பேரும் அதான் அடிக்கிற மாதிரி ஷார்ட்ஸ்லாம் இருக்கும். அவ்வளோ ரசித்து அவங்களும் நடித்தாங்க. நிஜமாலுமே அடிக்கிற மாதிரியே ஃபீல் இருக்கும். இந்த டயலாக்னுடைய மாடுலேஷன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக எனக்கு கணேஷ் சார் சொல்லிக் கொடுத்து அப்படி ஒர்க்கும் வாங்கியிருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அளித்த கணேஷ் சாருக்கும் சாருக்கும் ரொம்ப நன்றி. என்னை ரெஃபர் பண்ணது யுவராஜும் அதுக்கப்புறம் ராஜா சாரும், அவங்க தான் என்னை ரெஃபர் பண்ணாங்க இந்த கதாபாத்திரத்துக்கு. ஒரு அழகான ஒரு லீடு கொடுத்துருக்காங்க எனக்கு. உரியடி படத்துக்கு அப்புறம் இந்த படத்தில் ஒரு பயங்கரமான ஒரு டெரர் வில்லன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. இந்த லுக்கில் தான் கொடுத்துருக்கேன். படம் கண்டிப்பாக எல்லோரும் பார்த்து வெற்றி பெற செய்யணும். ரொம்ப சந்தோஷம். Thank you.
மோகன் ஆனந்தன் அவர்கள் திரைப்பட இயக்குனர் ஆகாஷ் சுதாகர் அவர்களுக்கு பொன்னாடை அறிவிக்கிறார்கள். படத்தினுடைய சண்டை பயிற்சியாளர் மதிப்பிற்குரிய SR Harimurugan அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அறிவிக்கப்படும். படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் திரு சிற்பி அவர்களுக்கு பொன்னாடை அறிவிக்கப்படும்.
ஸ்லோவாக சொல்லுங்க சார்.
படத்தினுடைய எடிட்டர் திரு கணேஷ்குமார் அவர்கள். டக்கு டக்குன்னு ஓபன் பண்ணி வைங்க மேடம், அது ரொம்ப மடிப்பா இருக்கு.
சார் வாங்க,
சார் கொடுங்க, சொல்லியாச்சு சொல்லியாச்சு, அப்படியே சொல்லியாச்சு.
பேர் சொல்லுங்க. ஃபைவ் ஃபஸ்ட் போட்டு
படத்தினுடைய எடிட்டர் திரு கணேஷ்குமார் அவர்களுக்கு. படத்தில் நடித்திருக்கக்கூடிய நடிகர் மாரிஸ் அவர்களை மேடை அன்போடு அழைக்கிறோம். நடிகர் அருண் மேடை அன்போடு அழைக்கின்றோம். அரவிந்த், நடிகர் ஹென்றி, நடிகை கௌசல்யா.
ஓகே ஓகே.
சார் டக்கு டக்குன்னு போட்டு விட்டுருங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. சொல்ற ரெண்டு பேர் தான். உதவி இயக்குனர் மகேஷ் அவர்களை மேடை அன்போடு அழைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்து கொடுத்த மக்கள் தொடர்பாளர் மதிப்பிற்குரிய பி மணிகண்டன் அவர்களுக்கு தயாரிப்பாளர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிச்சார்.
லக்ஷர் போட்டோ எடுத்தியா? எடுக்கிறியா?
ஏய் கார்த்தி, நல்லா எடுக்க பக்காவா டைட்டு போ.
ஏதாவது ஆஃப் பண்ணிட்டியா?
கொஞ்சம்
என்ட்ரி போட்டாச்சா?
வெற்றி
சொல்லியாச்சு. சீக்கிரம் போட்டு விடுங்க.
வாங்க, எப்படி வாங்க ஜி, உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. சால்வை போடுங்க சார்.
மகேஷ்கா. மகேஷ், உதவி இயக்குனர் மகேஷ்.
வேற யார் ப்ரொடியூசர்?
அவ்வளவுதான், பத்திரிகையாளர்களே முடிஞ்சு. இந்த படத்தை பற்றி.
மாறி.